போர் ஏற்படுத்திய துக்கத்தை போக்க கஞ்சா புகைக்க வேண்டாம், மனநல மருத்துவரை அணுகுங்கள், குடிமக்களுக்கு இஸ்ரேல் அறிவுரை. ஹமாஸ் நடத்திய தாக்குதல், அதனால் ஏற்பட்டுள்ள உயிரிழப்புகள், தற்போது வீடுகளில் இருந்து வெளியேறியது உள்ளிட்ட கவலை மற்றும் அச்சம், துக்கத்தை போக்க மது அருந்தவோ கஞ்சா புகைக்கவோ வேண்டாம் என இஸ்ரேல் தனது நாட்டு மக்களுக்கு அறிவுரை வழங்கியுள்ளது. மேலும் இந்த பிரச்சனைகளுக்கு சுயமாக மருந்துகள் எடுத்துக்கொள்ளாமல் மனநல மருத்துவரை அணுகுமாறும் இஸ்ரேல் தனது மக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. இதுகுறித்து இஸ்ரேல் ஊடகமான டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் வெளியிட்டுள்ள செய்தி தொகுப்பில், அக்டோபர் 7ஆம் தேதி முதல் நாடு எதிர்கொண்டு வரும் முன் எப்போதும் இல்லாத வலி, சோக உணர்வுகளை எதிர்கொள்ள தொழில்முறை மருத்துவத்தை அணுகுமாறு இஸ்ரேல் சுகாதாரத்துறை கேட்டுக்கொண்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, சில நேரங்களில் மருந்துகள் பயனளிக்கலாம். அதே நேரம் மருத்துவரிடம் ஆலோசனை பெற்று மருந்துகளை எடுத்துக்கொள்ளுங்கள். மது மற்றும் கஞ்சாவை பயன்படுத்தி மக்கள் தங்கள் உணர்வுகளை கையாள்வதை தவிர்க்க வேண்டும். இந்த திடீர் துயரம் ஏற்படுத்திய கடுமையான மனநிலையை சரி செய்ய கஞ்சா உதவாது என நாங்கள் அறிவுரை வழங்குகிறோம். முழுமையாகவோ பாதியாகவோ மனநல பாதிப்பு ஏற்பட்டால் மட்டுமே கஞ்சா உதவும் என்பது ஆய்வு முடிவு என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. உலகளவில் கஞ்சா புகைப்பவர்கள் எண்ணிக்கையில் முதலிடத்தில் இஸ்ரேல் உள்ளது. அங்கு கஞ்சா புகைப்பது பெரிய குற்றமல்ல. தனிநபர் 15 கிராம் வரை கஞ்சா வைத்துக் கொள்ளலாம். 50 கிராம் வரை கஞ்சா வைத்துக் கொள்வதற்கான சட்டம் நிறைவேற்றப்பட உள்ளது. மேலும் பொது இடத்தில் முதல் முறையாக கஞ்சா புகைத்தால் அபராதம் மட்டுமே விதிக்கப்படுகிறது. கஞ்சா புகைப்பது குற்றமல்ல என அறிவிக்க கோரி இஸ்ரேலில் பல்வேறு அரசியல் கட்சிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றன. உலகளவில் கஞ்சா புகைப்பதில் முதலிடத்தில் இஸ்ரேல் இருப்பதற்கு காரணம், அங்கு 18 வயது முதல் 65 வயதிற்குட்பட்ட 27% பேர் கஞ்சா பழக்கம் கொண்டவர்கள். இஸ்ரேலில் 2009ஆம் ஆண்டு வெறும் 8% பேர் மட்டுமே கஞ்சா புகைத்து வந்த நிலையில் 10 ஆண்டுகளில் அந்த எண்ணிக்கை 3 மடங்கு உயர்ந்தது குறிப்பிடத்தக்கது. இதற்கு அடுத்தபடியாக ஐஸ்லாந்து நாட்டில் 18% பேரும், அமெரிக்காவில் 16% பேரும் கஞ்சா பழக்கம் கொண்டவர்கள்.